அந்த பெண்ணுடைய பெயர் ராகாப். அந்த பெண்ணுடைய பெயர் ராகாப் அப்படின்ன உடனேயுமே நமக்கு தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பா. அவங்க யோசுவாவின் காலத்தில் உள்ள ஒரு ஒரு பெண். அவங்க அந்த பெண்ணுக்கு என்ன ஒரு இம்பார்ட்டன்ஸ் ஆண்டவர் கொடுத்திருந்தாரு, வேதத்தில் அவங்களை எப்படி முக்கியத்துவம் படுத்தி இருந்தாரு அப்படின்றத நாம தியானிக்கலாம். யோசுவாவின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரத்திலிருந்து நம்ம ஒரு நாலு ஐந்து அதிகாரம் வரைக்கும் கூட அவங்கள பத்தின குறிப்புகள் அங்க எழுதப்பட்டிருக்கு. ராகாப் அப்படின்றவங்க யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, யோசுவாவின் காலத்துல, அதாவது மோசே என்ன செய்யறாரு, வழிநடத்தி கொண்டு வந்துட்டு இருக்கிறாரு எகிப்து ஜனங்களை எகிப்துல இருந்து விடுதலை செய்து கானான் தேசத்திற்காக அவர்களை என்ன செய்து கொண்டு இருக்கிறாரு, கூட்டி கொண்டு வந்துட்டு இருக்கிறப்ப மோசேயின் காலம் முடிந்து யோசுவாவின் கரத்தில் அந்த கூட்டம் ஒப்படைக்கப்படுகிறது. அப்ப இப்போ ஒரு நாற்பதாயிரம் மக்களை மட்டும் யோசுவா கூட்டி கொண்டு என்ன செய்யறாரு, யுத்தத்திற்காக, அதாவது தனக்கு முன்பாக கானான் தேசத்திற்குள்ளே பிரவேசிக்க முடியாதபடிக்கு தனக்கு முன்பாக இருக்கிற அந்த எரிகோவின் கோட்டையை தாண்டணும். இப்ப அதுதான் லக்கு. இப்ப அந்த எரிகோவின் கோட்டையை மட்டும் தாண்டிட்டோம்னா ஆண்டவர் சொன்னபடி நாம என்ன செஞ்சிடலாம், பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்திற்குள்ளே பிரவேசித்திரலாம் அப்படின்னு சொல்லி யோசுவா என்ன செய்யறாரு, திட்டம் செய்து அவர் என்ன செய்யறாரு, மக்களை எல்லாம் கூட்டிக் கொண்டு ஆயுதங்களையும் ஏந்தி கொண்டுதான் என்ன செய்யறாங்க, அவங்க அங்க போறாங்க. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு, நீ என்ன பண்ண போற, இங்க போய் யுத்தம் பண்ண போறது இல்லைன்னு சொல்லி யோசுவாவுக்கு ஆலோசனையும் கொடுக்கிறார். இந்த ஆலோசனை கொடுக்கப்படுவதற்கு முன்பாக யோசுவா என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு இரண்டு பேரை கூட்டி கொண்டு என்ன செய்யறாரு, நீங்க போய் அந்த எரிகோவின் பட்டணத்திற்குள்ள போய் அந்த பட்டணம் எப்படி இருக்கு, அந்த கோட்டை எப்படி இருக்கு, மக்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னு ஒரு வேவு பார்த்து கொண்டு வாங்கன்னு சொல்லி அனுப்புறாரு. அந்த இரண்டு பேரும் அந்த கானான் தேசத்துக்குள்ள, அதாவது அந்த எரிகோவின் கோட்டையை தாண்டி உள்ள வந்த பிறகு அவங்க எங்க போறாங்க அப்படின்னா, அந்த கோட்டையின் மேல் இருந்த, அந்த கோட்டைக்கு மேல வீடு கட்டி இருந்த ராகாப்பின் வீட்டிற்குள்ள போறாங்க. அவ்வளோ பெரிய கோட்டை அது. அந்த கோட்டை மதில் சுவர்களால, அதாவது முதல்ல இருக்கிற சுவரு தனிவாகவும் இரண்டாவது இருக்கிற சுவரு இன்னும் கொஞ்சம் உயரமாகவும் இருந்தது அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. கிளியோபட்ரா அப்படின்னு நமக்கு அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கோம். அந்த ஒரு காலத்துல அவங்க வந்து இந்த கோட்டையை போல இருந்த அந்த ராஜ ராஜ்யத்துல தான் இருந்தாங்கன்னு குறிப்புகள் சொல்லுதுன்னு சொல்றாங்க. அவ்வளோ ஒரு மகிமையான ஒரு கோட்டை அது. அவ்வளோ பெரிய கோட்டைக்கு மேலே ரதங்கள் இரண்டு ரதம் போகிற அளவுக்கு பெரிய கோட்டையாம். அதில் தான் ராகாப் அவருங்க என்ன பண்ணுறாங்க, அதில் குடியிருக்கிறாங்க ஒரு வீட்டில். ஆனால் அவங்க எப்படியாக இருக்கிறாங்க, வேதத்தின்படி அவங்க யார் அப்படின்னா வேசியாக இருக்கிறாங்க.
அவங்க வீட்டுக்கு தான் இப்ப அந்த இரண்டு பேரும், அந்த சகோதரர்கள் இரண்டு பேரும் என்ன பண்றாங்க, பிரவேசிக்கிறாங்க. அங்கதான் என்ன செய்யறாங்க, அன்று ராத்திரி அங்கதான் தங்கி இருக்கிறாங்க. வேவு பார்க்க வந்தவங்க ராகாப் வீட்டுல தங்கியிருக்காங்கன்ற செய்தி அந்த நாட்டு மன்னனுக்கும் தெரிவிக்கப்படுது. மன்னர் என்ன செய்யறாரு, காவலாளிகளை அனுப்பி வைக்கிறாரு. ராகாப் வீட்டிற்கு வந்து செக் பண்ண சொல்றாரு, உள்ள போய் பார்த்துட்டு வாங்க, உள்ளதான் அந்த வேவுகாரர்கள் இருக்கிறாங்கன்னா பிடிச்சிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. ஆனா ராகாப் என்ன செய்யல, அவங்கள காட்டி கொடுக்கல. ராகாப் அவருங்க என்ன செய்யறாங்க, அவரோட மேல் வீட்டில் ஒரு தட்டைகளை அடுக்கி வைக்கிற அந்த இடத்திற்குள்ள அவங்கள பதுக்கி வச்சு அவங்கள ஒளிச்சு வச்சு என்ன செஞ்சிடறாங்க, அந்த காவலாளிகளுக்கு அந்த வேவுகாரர்களை தப்பு வைக்கிறாங்க. இந்த சம்பவத்தை என்ன நடக்குது இதுக்கு அடுத்து, அந்த தப்பு வைக்கப்பட்ட அவங்க தான் எங்கே போக போகிறாங்க, இப்போ யோசுவா கிட்ட போக போகிறாங்க. இங்கே என்ன நடந்துச்சு, எப்படி இருக்குது தேசம், நம்ம எப்படி உள்ளே பிரவேசிக்கலாம், எல்லாவற்றையும் சொல்ல போகிறது இப்போ அந்த இரண்டு வேவுகாரர்கள் தான். அவங்கள தப்பு வச்ச ராகாப்பு ராகாப் என்ன செய்கிறாங்க, ஒரு உடன்படிக்கை, உங்களை நான் காப்பாத்தினேன் இல்லையா, எனக்கு நீங்கள் ஒரு உடன்படிக்கை செய்து கொடுக்கணும், ஒரு கமிட்மெண்ட் வச்சுக்குவோம். என்ன செய்யுங்க, நீங்கள் வர்றப்ப என்ன செய்யக்கூடாது, என்னையும் என் குடும்பத்தாரையும் சேதப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்காக அவங்க ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க. அந்த வார்த்தைகளை தான் நாம் தியானிக்க போகிறோம். அப்போ அவங்க சொன்னது அந்த ஒன்பதாம் வசனத்தில், யோசுவாவின் அதிகாரம் இரண்டாம் அதிகாரத்தில் ஒன்பதாவது வசனத்தில் இப்படியாக எழுதப்பட்டிருக்கு, கர்த்தர் உங்களுக்கு தேசத்தை ஒப்பு கொடுத்தார் என்றும். அவங்களுடைய விசுவாசத்தை பாருங்களேன். இன்னும் அவங்க உள்ளுக்குள்ள என்ன செய்யல, பிரவேசிக்கலை, இன்னும் அவங்க சண்டை போடலை, எதுவுமே பண்ணலை. ஆனா ராகாப் சொல்றாங்க, கர்த்தர் உங்களுக்கு தேசத்தை ஒப்பு கொடுத்தார் என்றும் உங்களை பற்றி நான் என்ன செய்கிறேன், எங்களுக்கு தகவல் கிடைத்திருக்கிறது அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன் உங்களை பத்தி. நீங்க என்ன செய்ய போறீங்க, இந்த தேசத்தை பிடிக்க போறீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு ராகாப் சொல்றாங்க. பத்தாவது வசனத்துல இப்படியாக சொல்றாங்க, நீங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்ட போது கர்த்தர் உங்களுக்கு முன்பாக சிவந்த சமுத்திரத்தின் தண்ணீரை வற்றி போக பண்ணினதையும், நீங்கள் யோர்தானுக்கு அப்புறத்தில் சங்காரம் பண்ணின எமோரியரையும் சீகோனுக்கும் ஓகுக்கும் செய்ததையும் கேள்விப்பட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாத்தையும் ராகாப் யார்கிட்ட சொல்றாங்க, அந்த வேவுகாரர்கள்ட்ட சொல்றாங்க. அப்ப என்ன இதோடைய அர்த்தங்கள் எப்படியாக நமக்கு விளங்குது, அவங்களுக்கு கர்த்தரை பற்றின அறிவும் தெளிவும் இருந்திருக்கு.
கர்த்தரை பற்றின பயமும் இருந்திருக்கு. கர்த்தருடைய ஜனங்கள் நிச்சயமாக ஜெயிப்பாங்கன்ற நம்பிக்கையும் இருந்திருக்கு. அதனாலதான் அந்த வேவுகாரர்களை அவங்க என்ன செய்யல, காட்டி கொடுக்கல. அதனாலதான் அவங்க என்ன செய்யறாங்க, அவங்கள ஒளிச்சு வச்சு அவங்களுக்கு திட்டத்தெல்லாம் எல்லாமே பார்க்கறதுக்கும் உதவி செய்திருக்கிறாங்க. இப்போ அவங்கள தப்பு வைக்கிறதுக்கும் அவங்க உதவி செய்கிறாங்க. ஒரு ஒரு பெரிய கயரை அவங்க ஜன்னல் வழியாக கட்டி அவங்கள இறக்கி அனுப்பி விடுறாங்க. அப்போ அந்த வேவுகாரர்கள் சொல்கிறாங்க, நாங்கள் உங்களை ஒன்றும் செய்யலை, உங்களுக்கு யார் யாரெல்லாம் காப்பாற்றப்படணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களெல்லாம் இந்த வீட்டுக்குள்ளே கூட்டி வச்சுட்டு இந்த ஜன்னலில் ஒரு செந்நிற கயிறை தொங்க விடுங்க, நாங்கள் அதை பார்த்துட்டு நாங்கள் என்ன செஞ்சுக்குவோம், இது ராகாபுடைய வீடு, நமக்கு உதவி செய்தவங்களோட வீடு, நம்ம இவங்களை யாரையும் கொல்லக்கூடாதுன்னு நாங்கள் உங்களை அழிக்க மாட்டோம் அப்படின்னு அவங்க வாக்கு கொடுத்துட்டு என்ன செஞ்சிட்டாங்க, மறுபடியும் யோசுவாவின் இடத்தில் திரும்பி வருகிறார்கள். அவங்க வந்தது பிறகு யோசுவாவிட்ட சொன்ன பிறகு யோசுவா என்ன செய்றாரு, கர்த்தரிடத்துல விசாரிக்கும் பொழுதுதான் ஆண்டவர் ஒரு திட்டத்தை கொடுக்கிறாரு. என்ன செய்யணும், இப்ப உடன்படிக்கையின் பெட்டியை தூக்கி கொண்டு என்ன செய்யணும், இவங்க ஒரு நாற்பதாயிரம் மக்களை கூட்டி கொண்டு யோர்தானை கடக்கணும். இப்பதான் யோர்தானை கடந்து அவங்க வரணும், இனிமேதான். அப்பா ஆண்டவர் சொல்றாரு, உடன்படிக்கையின் பெட்டியை தூக்கிட்டு வர்ற அந்த லேவியர்கள் காலை எடுத்து வைக்கிறப்ப, அந்த ஆசாரிய கூட்டம் காலை எடுத்து வைக்கிறப்ப என்ன செய்யும், யோர்தான் பிரிந்து நிற்கும்னு ஆண்டவர் சொல்றார். அதன்படியே அவங்க என்ன செய்யறாங்க, அந்த உடன்படிக்கையின் பெட்டியை தூக்கிட்டு வந்துட்டு யோர்தான் பிரியுது. இவங்க வெட்டாந்தரையில நடந்து வந்து அந்த எரிகோவின் கோட்டையை ஆண்டவர் சொன்னதுபடியே எக்காளங்களை ஊதிக்கொண்டு துதிகளை பாடிக்கொண்டு ஆண்டவரை துதித்து கொண்டு ஏழு நாட்களும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முறை சுற்றி வந்தாங்க. ஏழாவது நாள் ஏழு முறை சுற்றி வந்து ஜெயத்தை பெற்றுக்கொள்வோம் என்று ஆர்ப்பரிக்கிறப்ப என்ன செஞ்சது, எரிகோவின் கோட்டை இடிந்து விழுந்தது. ஆண்டவர் சொன்னது போல அந்த எரிகோவின் கோட்டை இவங்களுக்கு முன்பாக இடிந்து விழுந்தது. யோசுவா என்ன சொல்றாரு, அப்பையும் நினைவுபடுத்தி வேவுகாரர்களை போனாங்க இல்லையா, அவங்கள கூப்பிட்டு சொல்றாரு, அந்த ராகாப்புக்கு நீங்க சொல்லி கொடுத்தீங்களே வாக்கு, அதன்படி அவங்க என்ன செய்யுங்க, அவங்களையும் அவங்களுடைய குடும்பத்தாரையும் காப்பாற்றி கூட்டி கொண்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி கூட்டி கொண்டு வர்றாங்க. இந்த ராகாப்பு அவங்களுடைய குடும்பத்தாரோடு தப்புவிக்கப்பட்டு மறு மறுபடியுமாக இஸ்ரவேலின் ஜனங்களோடு இருந்ததாக வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு. அவங்களுக்கும் இஸ்ரவேலின் ஜனத்தில் ஒருவருக்கும் பிறந்த குழந்தைதான் போவாஸ். அந்த போவாசுக்கும் ரூத்துக்கும் தான் என்ன செய்யப்படுது, கல்யாணம் நடக்குது. பிறகு அவங்களுக்கு பிறக்கிற குழந்தைக்கு பிறந்தவங்க தான் யாரு, தாவீது. தாவீது ராஜா அவங்களுடைய வம்சத்துல தான் பிறக்கிறாரு. அந்த தாவீது ராஜாவின் வம்சத்துல தான் நம் இயேசு கிறிஸ்துவானவர் பிறக்கிறார், நம் இரட்சகர் பிறக்கிறார். அத்தனை மேன்மையும் யாருக்கு ஆண்டவர் கொடுக்கிறாரு, ஒரு பெண்ணுக்கு.
அந்த பெண் எப்படிப்பட்டவளா? ஒரு வேசி. ஆனால் அவள் கர்த்தருக்கு பயந்த பயம், கர்த்தருடைய ஜனங்களை பற்றின அறிவை அறிந்து கொண்ட விதம்தான் அவளை தப்புவித்தது. அவளை வேதத்தில் அவளுடைய பெயரும் இடம்பெற என்ன செஞ்சது? வழிவகுத்தது. நாமும் கூட அப்படிதான். ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு முன்பாக நம்மளை பிரயாசப்படுத்தி கொண்டே இருக்கிறோம். ஆண்டவருக்கு பயந்து நின்று அவரிடத்தில் நம்மளை ஒப்பு கொடுத்து அவருடைய வழிகளில் நின்று அவருடைய ஊழியக்காரர்களை மதித்து அவருக்கு நாம காத்திருக்கிறப்ப நிச்சயமாகவே ராகாப்பை வேதத்தில் எழுதப்பட்ட ஒரு ஸ்திரீயாக மாற்றினது போல நம்மையும் ஆண்டவர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படுற ஒரு ஸ்திரீயாக, ஒரு ஜனங்களாக, ஒரு மக்களாக நிச்சயமாக ஆண்டவர் மாற்றுவார். ஆமென்.